குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையாக இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள், பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை பற்றிய விவரங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம் நள்ளிரவு மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி மறுநாள் காலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் கண்டம் நாமயோகம் காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாக இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு சந்திரன், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவு, கடகராசியில் புதன் பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒளிர்விடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்திலையும் துணிவோடு துணிச்சலோடு செயல்பட்டு அந்த விஷயத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை இன்றைய நாள் நீங்கள் ஓய மாட்டீர்கள். கொஞ்சம் கோபமும் வேகமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோபத்தை குறையுங்கள், வேகத்தை குறையுங்கள், விவேகத்தை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அவசரப்பட்ட ஒரு காரியத்தை செய்து அதுல நெகட்டிவா போறதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்போ பொறுமை அவசியம். கண்டிப்பாக இன்றைய நாள் வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, தேவையில்லாத அலைச்சல்கள், செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஒரு விஷயம் செய்திருக்கவே வேண்டியதில்லை, அது அவசியமே இல்லை, ஆனா அதை செய்வோம். அதனால தேவையில்லாத செலவுகள், அலைச்சல் வரும். முக்கியமா வாழ்க்கை துணை, நண்பர்கள் மூலமாக இந்த செலவுகளும் அலைச்சலும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்தளவு இன்று எவ்வளவு சிக்கனமாக இருக்க முடியுமோ அவ்வளவு சிக்கனமாக இருங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனத்தை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. என்ன எதிர்ப்புகள் அதிகரிச்சாலும் பரவாயில்ல, நம்மளோட வேலையை நம்ம சரியா செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிறது முழுசா நம்புவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணி உங்களுடைய காரியங்களை லாபத்தோட முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சகோதர வழி ஆதரவு பூரணமாக உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா முழுக்க முழுக்க தொழில்சார் சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு நேர்த்தியான செயல்பாட்டின் மூலமாக வெற்றியை காணக்கூடிய ஒரு அமைப்பு. திட்டமிட்ட காரியங்கள், மனதிற்கு பிடித்தமான காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். குழந்தைகள் மூலமாக நல்ல பெயர் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய திறமையை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் வெளிப்படுத்தி உங்களுக்கு தரப்பட்ட வேலையை அல்லது பொறுப்பை கச்சிதமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சிற்கும் உங்களுடைய செயலுக்கும் மற்றவர்கள் மத்தியில் ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இது எடுத்து சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கன்னிராசி. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த விதமான புது முயற்சிகளும் செய்யக்கூடாது. உறவுகளை எவ்வளவு அனுசரிக்கணுமோ அவ்வளவு அனுசரிக்கணும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபுட் ஃபுட்டை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. அதே போல வந்து தேவையில்லாத கம்யூனிகேட் பண்ணி அப்படி இப்படி இப்படின்னு அதை இதையும் பேசி மனஸ்தாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. முக்கியமா பெண்களுக்கு கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா துளாராசி. துளாராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை சற்று பலமுடன் இருப்பதாக ஒரு சாரம் சொல்கிறது.
வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் விருத்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு. பயணத்தால் ஆதாயம் உண்டு. நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு சூழல். பொருளாதார முன்னேற்றத்தை இன்றைய நாள் நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. எவ்வளவு வேலை பளு இருந்தாலும் பரவாயில்ல, அதை எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளை ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பா கண்ணுக்கு தெரிந்த எதிர்ப்புகளாகட்டும் கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளாகட்டும் உங்க கிட்ட வர்றக்கே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கரா இன்னைக்கு உங்களுடைய செயல்கள் இருக்கும். நல்ல நாள். அதே போல பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். கடன் வாங்கியாவது அதை சரி செய்திருவீங்க. கேட்ட இடத்துல கடனும் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு. வண்டி வாகனத்துல வேகத்தை காட்டாதீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மனசுக்கு எதெல்லாம் நிறைவு தருதோ அதையெல்லாம் இன்னைக்கு செய்ய போறோம். எதெல்லாம் நம்மளுக்கு வேண்டான்னு தோணுதோ அதையெல்லாம் விட்டு விலக்க போறோம். நம்மளுக்கு வேணுங்கிற விஷயத்தை செய்துட்டு வேண்டானுங்கிறத விலக்க போறோம். இதை செய்யும் போதே மனசு அப்படிங்கிறது நிம்மதியாயிடும். தெளிவான சிந்தனை, தெளிவான திட்டங்கள், தெளிவான செயல்பாடு மன மகிழ்ச்சியை தந்தே தீரும். ஆனா பாருங்க, இன்றைய நாள் மன மகிழ்ச்சிக்காக சில விஷயங்கள் செய்யறோம், தப்பு கிடையாது. அதே நேரத்துல மன சந்தோஷத்துக்காக தேவையற்ற விரைய செலவுகளை செய்யாம இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அனாவசிய செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான ஆதாயம் கிடைப்பதற்கு முன்ன ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதுசாக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இல்லைன்னா அது சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி கொஞ்சம் நிறைய ஐடியாஸோட நிறைய நண்பர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பினை இன்றைய நாள் தருகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய காரியங்களை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபகரமா மாத்தி நம்மளுக்கு வெற்றிகரமா அதை கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை இன்றைய நாள் செய்ய போறீங்க. அதற்கு தேவை உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய துணிச்சல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப துணிவோட, ரொம்ப போல்டா, ரொம்ப கரேஜா ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ண போறீங்க. நீங்க பார்த்து முயற்சி எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் அதற்கு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர வேற எதுவுமே நடக்கிறது கிடையாது. எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க சக்சஸ். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியும் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வளர்ச்சிக்கான சில முக்கியமான விஷயங்களுக்காக இன்றைய நாள் கொஞ்சம் போராடுவீங்க. போராட்டம் வெற்றியை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுடைய பேச்சிற்கு, உங்களுடைய சொல்லிற்கு மிகுந்த மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். நீங்க சொன்னா செஞ்சிருவீங்க அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க எல்லாருமே உணர் உணர்வரும் உணரும் விதமாக சில செயல்களை நீங்க செய்ய போறீங்க. என்ன இன்னைக்கு பேச்சுல மட்டும் கொஞ்சம் ஆக்ரோஷம், கொஞ்சம் வேகம், கொஞ்சம் அடக்குமுறையான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் ரொம்ப கோவப்பட்டு டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவோம். அது மட்டும் இன்னைக்கு மைனஸ். பொருளாதார முன்னேற்றம் இன்றைக்கு உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பேச்சுல மட்டும் கவனம் வேணும். கோபமான வார்த்தைகளை, அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இன்றைய நாளில் நல்ல தன வரவை பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நல்ல தரவணவை தனவரவை பெறக்கூடிய ராசிகள்ல மிதுன ராசி ஒண்ணு, இரண்டாம் பட்சமா துலா ராசி, மிதுனம், துலாம், அடுத்ததாக மீன ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. ஓரளவு மத்தியமமான பொருளாதார அமைப்புகள் நல்லபடியா இருக்கிறதுக்கு உண்டான ராசிகள் அப்படின்னு பார்த்துட்டா சிம்மமும் கடகமும். இந்த ஐந்து ராசிகளுக்குமே ஓரளவுக்கு இன்றைய நாள் பொருளாதார அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கும். அப்போ ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் இன்னைக்கு யார் யாரு அப்படின்னு பார்த்துட்டா முதன்மையா கன்னி ராசி, முதன்மையா கன்னி ராசி. இரண்டாவதா ரிஷபம். ரிஷபத்துக்கு செலவு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. கன்னிக்கு உறவுகள்லயே சில காயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மூன்றாவதா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதா உணரும். அதனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழல், டயர்ட் ஆயிடும். டயர்ட் ஆகாம ஒர்க் பண்ணணும். இந்த விஷயம் மட்டும்தான் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி வேற எந்த நெகட்டிவும் இல்லை. இப்போ கன்னியும் கன்னி ராசியும் ரிஷப ராசியும் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.